இன்றைக்கி நிஜமாவே வந்து பார்த்திங்கன்னா வந்து Pandian Stores serial பார்த்து முடிக்கும்போது மன நிறைவாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சீரியலாக இருக்குது. கடைசி சீரியலாக தான் நான் பார்க்குற சீரியலாக வைக்கிறேன். ஏன் அப்படின்னா வந்து ஒரு மாதிரி நிம்மதியோடு இருக்குது. அதுக்கப்புறம் நாளை வந்து இப்போ தொடங்கலாமே அப்படின்ட்டு. ஸோ முதல்ல எடுத்தோன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஸ்ட்ராங்காக ஒரு சூப்பரான விஷயத்த செந்திலும் கதிரும் பண்ணுறாங்க. என்னென்னா இப்போ தங்கமயிலுடைய அம்மா கொண்ட அந்த குழம்பை வந்து கொடுக்கக்கூடாது, நாட்டுக்கோழி குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு குழலி எடுத்து வச்சுக்க, இவங்க ரெண்டு பேரும் அதையும் கொடுங்க, அதுவும் நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னுலாம் சொல்ல, ஆனால் சரவணா மட்டும் அண்ணா அக்கா சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு மட்டன் குழம்பு மட்டும் போதுங்கிறாரு. தங்கமயில் முகமே கொஞ்சம் லைட்டாக மாறி இருக்கு. ஆனால் இவங்க சாப்பிட்டா நினச்சி சந்தோஷப்படுறாங்க. இதுக்கு நடுவில் வந்து செந்திலே வந்து மீனாவை ட்ராப் பண்ணும் பொழுது வந்து நீங்கள் செஞ்சது நல்லா இருந்துச்சு, செந்தில் தான் முதல்ல அதை ஆரம்பிச்சார் அந்த குழம்பு விஷயத்தைங்கிறத சொன்னோன்னா அவர் சந்தோஷப்படுறாரு. இந்த மாதிரி உங்கள் வீட்டிலேருந்து வந்து கொடுத்தா நல்லாயிருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வருது. அட என்னங்க போங்க, எங்கள் வீட்டிலேருந்து எங்கே வராதுன்னு மீனா சொல்லிட்டு போயிடுறாங்க. இதுக்கு நடுவில் வந்து கதிர் நான் கிளம்பி காலேஜ் போகிறேன் அப்படின்னா அது போவேணான்னு ஒரே பிரச்சனை நடக்குது. வேலைக்கும் நீ போவேணாம், இதுக்கப்புறம் காலேஜுக்கு கொஞ்ச நாள் லீவ் விட்டுட்டு அப்புறமா போய்க்கலாம், ஆனால் வேலைக்கு இனிமேல் போவேணான்லாம் அவங்க சொல்ல, நான் 10,000 ரூபா கொடுத்தே தீருவேன், சொன்ன வார்த்தையை காப்பாற்றியே தீருவேன்னு பேசிகிட்டு இருக்கேன், இது ஒன்றும் சினிமா இல்லடான்னு சொல்லிட்டு இருக்காங்க கோமதி. அதுக்கு நடுவில் நான் பேசாமல் இன்னும் 4-5 டியூஷன் எடுக்கிறாங்கிறாங்க இவங்க ராஜி வேறு. ரெண்டு பேரும் பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு பிறகு சும்மா இல்லாமல் பழனிவேல் என்ன சொல்கிறாரு, ஒருவேளை அந்த பொண்ணுக்கும் கதிருக்கும் ஏற்கனவே ஒரு சம்மந்தம் இருக்கோ, ஓடி போக ட்ரை பண்ணி பிரச்சனையானதுனால இப்படி வந்துட்டாங்களோ அப்படின்லாம் வந்து பேச, அக்கா வீட்டில் இருந்தாலும் அண்ணன் வீட்டு புத்தி மாறல பார்த்தீங்களா உங்களுக்குன்னு ராஜி திட்டிட்டு அதனால தான் உங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு போயிடுறாங்க. இதுக்கு பிறகு தான் மீனாவை பார்க்கறதுக்கு வந்து யார் வரான்னு பார்த்தா மீனாவோட அம்மா நிஜமாவே வராங்க. வந்து அவங்க என்ன பிரச்சனை, டிவிலலாம் அதை வந்து உங்கள் அப்பா கத்திக்கிட்டு இருக்காருன்னு எல்லா கதையும் சொன்னோம்னு ஓ இதான் விஷயமான்னு கேட்டுக்கிறாங்க. கேட்டதுக்கு பிறகு நீ சந்தோஷமாக இருக்கியான்னு கேட்டுட்டு இருக்கும்பொழுதே இவங்க சாப்பாடு கறியெல்லாம் எடுத்து வந்து நீ சாப்பிடுமா, எனக்கு சாப்பாடுலாம் கொடுத்து அனுப்புனாங்க, 2 முட்டை கொடுத்துட்ருக்காங்க, நான் மகாராணி மாதிரி இருக்கேன், அந்த வீட்டில் இளவரசி மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்பொழுது கோமதிக்கு வீடியோ கால் வேறு பண்ணி காமிச்சிடுறாங்க. இவங்க அம்மாவுக்கு ஒரே ஒரு ஷையாயிடுது. கோமதி மீனா வீட்டிலேருந்து வந்திருக்காங்க, மீனா அம்மா வந்திருக்காங்கிறதுக்கு அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. மீனா அவங்க அத்தைகிட்ட பேசுகிறத பார்த்து வந்து இவங்க அம்மாவுக்கு புரியுது, சந்தோஷமாக இருக்கா பொண்ணுன்ட்டு. நீ என் மேலே கோவமா இல்லை, அப்பா கோவமா இருக்கனால தானே என் மேலே கோவமா இருக்க மாதிரி நடிக்கிறேன்னு வேறு மீனா அழகாக கேட்குறாங்க.